மீனம் லக்னத்தில் மீனம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு இன்று முதல் 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை வக்ரநிலையில் சஞ்சரிப்பதன் காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்ற யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் உச்சநிலையிலிருப்பதால் அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குழந்தைகள் வழியில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய மனதில் தெளிவு கிடைக்கும், மன உறுதி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவுகள் நிறைந்து உண்டு. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு உயரும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக நீங்கள் தற்போது மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிகள் முன்னேற்றங்களுண்டு. இன்னும் சொல்லப்போனால் புத்திரக்காரகரான குரு புத்திரஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் பயணிக்கும்போது வெகுகாலங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். இந்த தருணத்தில் ஒரு சிலருக்கு திடீர் பதவியோகம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை கிடைக்கும். தற்காலிக பணியிலிருந்து கொண்டிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாகும். வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. தற்போது நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025 முதல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் உச்சநிலையில் குரு வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கும். மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பல்வேறு விதங்களில் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் குரு நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தபோது இருந்து வந்த எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கும். உங்களுடைய ராசியாதிபதியாகவும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது அபரிவிதமான அமோகமான அபாரமான முன்னேற்ற யோகங்களை அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் முயற்சிகள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் வெற்றி மேல் வெற்றியோகங்களை நிறைந்து பெறும். உத்தியோகஸ்தர்களுக்கு அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் ஒத்துழைப்பாகவும் இருப்பார்கள். நிர்வாகத்தினர்கள் மூத்த அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் பரிசுகளும் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. இந்த மாதிரியாக சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக உங்களுக்கு குரு ஐந்தாமிடத்தில் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டு அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பணிகளையும் அவற்றில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை அடித்து நொறுக்கி காரிய வெற்றிகளை இனிதாக நிறைந்து பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளிலிருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும்.
உங்களுக்கு மனரீதியாக உடல் ரீதியாக இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். மனதில் புத்துணர்ச்சி, புதிய தெம்பு, சுறுசுறுப்பு, துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். 10ஆம் அதிபதியான குரு பலம் பெறுவதால் தடைபட்டு கொண்டிருந்த சுபநிகழ்வுகள் இனிதாக கைகூடும். உங்களுடைய திறமைகள் முழுவதும் வெளிப்படும். உங்களுடைய திறமையை கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். உங்களுடைய திறமைகளுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இந்த தருணங்கள் உங்களுக்கு பொற்காலமென்று சொல்ல முடியும். என்பது மட்டுமில்லாமல் ராஜயோக வாழ்க்கை கிடைக்கும். இந்த தருணங்களில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். உங்களுக்கு வராமலிருந்து கொண்டிருந்த பணம் உங்களை வந்து சேரும். உங்களுடைய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவரிடத்திலும் ஒற்றுமை பலப்படும். இந்த குரு வக்ரகதி காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், இனிமை, மனநிம்மதி என அனைத்தும் இனிதாக நிறைய கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதராக இருக்கக்கூடிய குருவின் வக்ரநிலை சஞ்சார அமைப்பு காரணமாக நீங்கள் இதற்கு முன்னால் கண்டிராத நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் மாறுதல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் கண்டிப்பாக இந்த தருணத்தில் காண முடியும். இந்த காலகட்டத்தில் உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு நிலைக்கு செல்ல முடியும். இந்த தருணத்தில் குரு ஐந்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு ஜென்மசனியால் ஏற்படக்கூடிய சிரமங்களும் சிக்கல்களும் குறையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு பேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள், பரம்பரை சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளில் சுமூகமான தீர்வுகளை காண முடியும். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு அனுகூலமாகவும் லாபகரமாகவும் அமையும். கேதுவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்காலத்தை பற்றிய பயம், கற்பனையான அச்சம், மனதில் தெளிவில்லாத நிலை, பதற்றம், படபடப்பு என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு புத்துணர்ச்சியுடன் சுறுசுறுப்பாக எல்லாவிதமான பணிகளையும் கையாண்டு காரிய வெற்றி மேல் வெற்றியோகங்களை நிறைந்து பெற முடியும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் ஏற்படும். உங்களுடைய குலதெய்வம் இஷ்டதெய்வத்தால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். மீனம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு சாதகமாக சுபபலத்துடன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் உச்ச நிலையில் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. அற்புதமான அருமையான மாறுதல்களையும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களையும் நல்லபல முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகத்தை உருவாக்கிக் கொடுக்கும். நீங்கள் எந்த பணியை எந்த தொழிலை எந்த வியாபாரத்தை செய்தாலும் அதில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் அதீதமாக கிடைக்கும். இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் குரு பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வழக்குகள் சாதகமாக முடியும். உங்களுடைய உடல்நலம் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். ஏதேனும் பழைய கடன்களிருந்தால் அடைத்து நிம்மதி பெற முடியும். உங்களுடைய பகைவர்களும் துரோகிகளும் உங்களுக்கு நண்பர்களாக மாறி உங்களுக்கு அனுகூல பலன்களையும் ஆதாயங்களையும் உருவாக்கிக் கொடுப்பார்கள். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு சாதகமான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்களிருந்தாலும் சிரமங்கள் சிக்கல்களிருந்தாலும் அவை அனைத்தையும் உடைத்து எறிந்து நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களை குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் உங்களுடைய ராசிநாதர் குரு உச்சவீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே எவ்வளவு பெரிய கஷ்டங்களிருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்கக்கூடிய சக்திகளை உங்களுக்கு குரு வாரி வழங்குகிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு எதையும் வெல்லக்கூடிய பராக்கிரம சக்தி உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த குரு வக்ரநிலை காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பொற்காலம் வசந்தகாலம் என்று சொல்ல முடியும். இன்னும் சொல்லப்போனால் இந்த தருணத்தில் உங்களுக்கு ராஜயோக வாழ்க்கை அபரிவிதமாக அமையும். கடந்த காலங்களில் குரு ராசிக்கு நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுக்கு சொத்து வகையில் சிரமங்களும் சிக்கல்களும் இருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய சொத்துக்களை விற்கக்கூடிய இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். உங்களுடைய தாயாருக்கு சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் இருந்திருக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சீர்கேடுகள் இருந்திருக்கும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் நஷ்டங்களை சந்தித்து இருந்திருப்பீர்கள். சொந்த பந்தங்களிடம் எதிர்ப்புகள் இருந்திருக்கும். எங்கு சென்றாலும் சிறப்பு இருந்திருக்காது, தோல்விகளையே சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் கஷ்டநஷ்டங்களையும் நெருக்கடிகளையும் குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தபோது கடந்த காலங்களில் சந்தித்துக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் தற்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வக்கிரகதியில் குரு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. குரு ஐந்தாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் 11ஆம் இடமான லாபஸ்தானம் ஜென்மராசி போன்றவற்றை பார்த்து பலப்படுத்துவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். எனவே உங்களுக்கு ஜென்மசனி நடந்து கொண்டிருந்தாலும் 12ஆம் இடத்தில் சாதகமற்ற நிலையில் ராகு இருந்தாலும் குருவின் அமைப்பு பார்வை காரணமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட போட்டிகள் பொறாமைகள் சூழ்ச்சிகள் சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்கி எல்லாவிதமான குழப்பங்களையும் எதிர்ப்புகளையும் நீக்கி அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு சாதகமாக நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சக்திகளை குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு 10ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு பலம் பெறுகிறார். எனவே உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த தகவல்களும் வாழ்க்கையில் உயர்வும் பணவசதிகளும் கண்டிப்பாக கிடைக்கும். கௌரவம் பெயர் புகழ் செல்வம் செல்வாக்கு கீர்த்தி உயரும். உங்களுடைய எண்ணங்கள் கற்பனைகள் ஆசைகள் கனவுகள் அபிலாசைகள் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் முழுவதுமாக பூர்த்தி ஆகும். மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய ஜென்மத்தில் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் கேது அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு.
உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2025 மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 2026 ஜூன் மாதம் வரையில் அவருடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை இந்த காலகட்டங்கள் முழுவதுமாக உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான பலத்தை வலுவை அள்ளிக் கொடுக்கிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். மீனம் ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் 12வது ராசியாக வருகிறது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிபதி அறிவு தேவதை என்று சொல்லக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு. பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்களும் இந்த மீனம் ராசிக்குள் வரும். கடந்த காலங்களில் அதாவது 2025 மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து குரு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தார். கடந்த 2025 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் ராசிக்கு 5ஆம் இடத்திற்குள் நுழைந்து உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருந்தார். தற்போது நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025 முதல் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு தன்னுடைய உச்சவீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமாக இருக்கின்ற புனர்பூச நட்சத்திர 4ஆம் பாதத்தில் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். வருகின்ற 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி மறுபடியும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இன்னும் சொல்லப்போனால் 2026 ஜூன் மாதம் நடைபெறவிருக்கின்ற குருபெயர்ச்சியில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் மறுபடியும் குரு உச்ச நிலையில் நுழைகிறார். இவ்வாறான குருவின் சஞ்சார அமைப்பு என்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறது. மீனம் ராசிக்காரர்கள் நேர்மையானவர்கள். மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் சத்தியத்திற்கு தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். மீனம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள் அதிகம் கிடைக்கும். மீனம் ராசியில் பிறந்தவர்கள் தனவந்தவர்கள், அதிகம் படித்தவர்கள், கலைகளில் அதிகம் ஆர்வமுடையவர்கள். குடும்பத்தில் மனைவி மக்கள் மீது அதிக பிரியம் கொண்டவர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவர்கள். இந்த மாதிரியான அற்புதமான அருமையான குணங்களை கொண்ட மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டு அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோகங்களையும் பணவரவுகளையும் உங்களுக்கு ராஜயோக வாழ்க்கை கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அமைத்துக் கொடுக்கிறார் என்பது உறுதி.